அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் காத்திருக்கும் அதிர்ச்சியும் காத்திருக்கும் மகிழ்ச்சியும் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் பெயர்ச்சியானது எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பொதுவாகவே கன்னிராசிக்குள், குறிப்பாக புதனின் உச்ச வீடாகவும் ஆட்சி வீடாகவும் இருக்கக்கூடிய கன்னிராசிக்குள் செல்லும் போது வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்வார்கள். ஆனால் மேசராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதராக இருப்பது மட்டுமல்லாது அஷ்டமாதிபதியாகவும் அவர் இருக்கிறாருங்க. ஜென்ம ராசிக்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்வதால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் எதிர்பாராத சிறப்பான மாற்றங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக ஆறாம் இடத்தில் அமர்வதால் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுப காரிய பேச்சுகள் நிறைவாக கைகூடும். தற்போது அமரக்கூடிய செவ்வாய் அடுத்த ஒரு மண்டல காலத்திற்கு மிகவும் வலுவாக அங்கு வலம் வரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் விலகி சென்ற உறவுகள் மீண்டும் இணையக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மன வருத்தமும் மனஸ்தாபமும் விலகுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான பொறுப்புகள் உங்களை தேடி வரும் என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஆனால் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது எந்த ஒரு பணியையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் அவசரம் காட்டி முடிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாங்க. அதனால் சில சண்டை சச்சரவுகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். மற்றபடி நீங்கள் நினைப்பதை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமாதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசிக்கு ஒன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் அமர்வது மட்டுமல்லாது தனது சுப பார்வையை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது செவ்வாய் மட்டும்தான். செவ்வாய் மிகவும் வலுவாக நான்கு ஏழு மற்றும் எட்டாம் பார்வையாக பல இடங்களை வலுப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக விரயஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. நீண்ட நாட்கள் திட்டமிட்டு நடைபெறாமல் தடையை சந்தித்து வந்த பல பணிகளில் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அமோகமான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் பெரும்பாலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தீமைகள் குறையும், நன்மைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தில் குரு பகவானும் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்ப உறவுகள் சுமூகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நண்பர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறதுங்க. தனித்து செயல்படுவதை காட்டிலும் இந்த காலகட்டத்தில் கூட்டு முயற்சியாக தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் மேற்கொள்ளக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு வெற்றி நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை எளிதில் கையாளக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் விரும்பியபடியே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானமாகிய ஆறில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது சில பணிகளை மந்தமான நிலையிலிருந்து விரைவாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது விரைவாக செய்வதோடு மட்டுமல்லாது துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே இந்த வேளையில் விலை உயர்ந்த பொருட்களை, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக எளிதில் கைகூடக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக அமைகிறது. வருமானம் சிக்கல் இல்லாமல் லாபத்தை பெறக்கூடிய வகையில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வருமானத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. யோகஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக இந்த தருணத்தில் நிறைவாகவே கைகூடுகிறது மேசராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை சாதுரியமாக எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில் சார்ந்த பணிகளில் யோகம் நிறைந்த வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திட்டமிடுவதை காட்டிலும் பல்வேறு வகையான புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிதாக இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் புத ஆதித்ய யோகம் மற்றும் குரு சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல யோகங்கள் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவையும் விட்டு விலகி இருப்பதால் பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக அமையும். ஆனால் ஆறில் வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட புதனின் உச்ச வீடாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. சொத்துக்கள் வாங்கும்போது அதில் எதுவும் வில்லங்கமும் இருக்கிறதா என்பதை நன்கு ஆராய்ந்து அதற்கு பிறகு வாங்குவது நல்லது. அதில் இருக்கக்கூடிய அனைத்து சிரமங்களும் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ராசியின் அதிபதியான செவ்வாய் எழுதிய தலைவிதியாக உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மேசராசிக்காரர்கள் தவறவிடாமல் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.